வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோ வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து Kaal Mulaitha Kathaikal s Ramakrishnan அவர்கள் வந்து எழுதியது. எனக்கு வந்து இந்த டாப்பிக்கை வந்து சொல்ல போகும்போதே வந்து எப்படி சொல்கிறது, என்னால் ஒரு சிரிப்பு வந்து கண்ட்ரோலே பண்ண முடியல. அந்த அளவுக்கு வந்து இது ஒரு முக்கியமான டாப்பிக்கு. வழுக்கை ஏன் விழுகுது அப்படின்னு சொல்லிட்டு திபெத் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து ஒரு கதையை நம்புகிறாங்க. குளத்தில் வந்து அல்லி வளருவது எது, அந்த அல்லிப்பூ வந்து எதுக்கு வளருது, அந்த அல்லி செடிகள்லாம் எதுக்கு குளத்தில் வளருது அப்படின்னு சொல்லி கிரேக்கத்தில் ஒரு கதை நம்புகிறாங்க. அந்த ரெண்டு கதைகள் தான் பார்க்க போகிறோம். ஸோ மொதல் கதையை வந்து வழுக்கை ஏன் விழுகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு வந்து திபெத்தில் ஒரு கதை நம்புறாங்களா, அந்த கதையை படிச்சோன்னு தான் நம்மளால் ஓ இப்படிலாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த புத்தகத்தில் உள்ள ஒரு 200 கதைகளுமே வந்து உலகம் பூரா இயற்கையாக தோன்றின விஷயங்களுக்காக நம்பப்படுற கதைகள் தான் வந்து s Ramakrishnan அவர்கள் தொகுத்து போட்டிருப்பார். இந்த ஒரு வீடியோலையுமே நம்ம தான் பார்க்க போகிறோம். வழுக்கை ஏன் விழுகுதுன்றதுக்கு ஒரு கதை சொல்லியிருக்காங்க. ஒரு ரெண்டு வரி மட்டும் படிச்சுட்டு நான் அதுக்கப்புறம் இந்த கதையை சொல்லிடுறேன். ஒரு ஊரில் ஒரு வயதானவர் இருந்தார். அவருக்கு மூன்றாவது முறையாக திருமணம் செய்ய முடிவு செய்தார்கள். ஒரு ஊரில் வந்து ஒருத்தர் வயசானவர் இருந்திருக்காரு. அவருக்கு வந்து மூணாவதாக வந்து திருமணம் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணியிருக்காங்க. அவருக்கு நிறைய நரைச்ச முடிகள் இருந்திருக்கு. என்ன பண்ணியிருக்காருன்னா, அவங்க ஒய்ஃபிட்ட வந்து சொல்லியிருக்காரு, என் நரைச்ச முடி இருக்கிறதெல்லாம் நீ யார்ட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி மூணாவது திருமணம் பண்ண போயிருக்காரு. அதுக்காக வந்து நரைச்ச முடிகள் எல்லாத்தையுமே வந்து பிடுங்கி பிடுங்கி போட்டிருக்காரு. எல்லாத்தையும் ஓரளவு செட்டப் பண்ணிட்டாரு. இளமையாக மாறின மாதிரி காட்டிக்கிட்டாரு. கல்யாணமும் ஆயிடுச்சு. பட் அவங்க வந்தவுடனே வந்து என்ன பண்ணிட்டாங்க, அந்த மனைவி வந்தவுடனே என்ன பண்ணிட்டாங்க, காது கிட்ட இருக்க ஒரு நரைச்ச முடியை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. ஓ, காது கிட்ட ஒரு நரைச்ச முடி இருக்குது, அப்போ வந்து எல்லா முடியுமே நீங்கள் மறைச்சிருக்கீங்க, இதில் வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன். இப்படி நீங்கள் முடியை மறைச்ச மாதிரி எத்தனை பொண்ணுங்களை வந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மறைச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்களாம், அவங்க தலையில் இனிமேல் வந்து முடியே வளரக்கூடாதுன்னு சொல்லி சாபம் விட்டுட்டு போயிட்டாங்களாம். அதனால அதுக்கப்புறம் அப்படியே வந்து அவருக்கு வழுக்க விழுந்துருச்சான். அதனால தான் இப்போயும் வந்து வழுக்கை தலையோட நிறைய பேர் வந்து சுற்றிட்டு இருக்காங்களாம். அங்கே விட்ட சாபம் தான் இங்கே எல்லாத்துக்குமே வந்து வழுக்கத்தலை வந்துகிட்டு இருக்கோம் இப்படின்றத வந்து திபெத்தில் நம்புறாங்களாம். அதுதான் வந்து இப்போ நம்ம சொல்ல போகிற கதை. அதையுமே நான் படிக்கிறேன், நீங்கள் கேளுங்க முடிஞ்சா. அவருக்கு தன் நரைத்த தலைமுடிகள் தெரியக்கூடாது என்று முதல் மனைவியிடம் சொல்லி நரைத்த தலைமயிர்களை பிடுங்கி போட்டுவிட்டு இளமையானவராக உருமாறினார். திருமணம் நடந்தது. புது மனைவி அவர் காதோரம் ஒரே ஒரு நரைமுடியை கண்டுபிடித்துவிட்டு அவர் தலைமுடிகளை மறைத்தது போல பல காதலிகளை மறைத்திருப்பார் என கூறிவிட்டார். அத்தோடு இனி தலையில் முடி முளைக்கவே கூடாது என்று சாபமும் கொடுத்துவிட்டார். இதனால் அவர் தலை வழுக்கையானது. வழுக்கை தலையர்கள் அப்படித்தான் தோன்ற ஆரம்பித்தார்கள் திபெத் அப்படின்னு சொல்லி அந்த கண்ட்ரி பெருமை போட்டிருக்காங்க. இதுதான் நம்ம பார்க்க வந்த முதல் கதை. இரண்டாவது கதை வந்து குளத்தில் அள்ளி வளர்வது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயுமே நான் ஒரு ரெண்டு வரிகள் படிக்கிறேன். படிச்சுட்டு உங்களுக்கு கதையாகவே சொல்கிறேன். ஹூ என்றொருவன் இருந்தான். குளத்தருகில் மாடுகளை மேய்க்க விட்டுவிட்டு குழல் வாசித்து கொண்டிருப்பான். அந்த இசை எல்லா மிருகங்களுக்கும் பிடித்திருந்தது. இசையை கேட்டு காட்டிலிருந்த வெள்ளி கொம்புகள் கொண்ட மாடுகள் வெளியே வந்தன. ஒருத்தன் வந்து ஷிவ் அப்படின்ற ஒருத்தர் இருந்திருக்கான். அவன் வந்து குழல் வாசிச்சுக்கிட்டே இருப்பானா. குழல் வாசிக்கிட்டு வந்து மாடு மேய்ச்சிக்கிட்டு இருப்பானா. இவனோட குழல் அந்த எல்லா மிருகங்களுக்குமே வந்து இவன் குழல் வாசிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சி போயிடுதான். இவன் குழல் வாசிக்கிறதை கேட்டு மயங்கி 8 வெள்ளி கொம்பு வச்ச மாடு, வெள்ளி கொம்பு இருக்கும் போல் அதை மாடுகள் வந்து இவன் பின்னாடியே வீடு வரையும் வந்திருக்கு. அதை பார்த்து அவங்க அம்மா வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்காங்க. அந்த மாட்டிலேருந்து பால் கரைச்சி பால் கறந்து விற்க ஆரம்பிச்சிருக்காங்க. திடீர்னு ஒரு மாடு ரெண்டு மாடு வந்து பால் கறக்கலன்னொடனே இதை நம்ம வந்து மாடை வெட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காங்க. உடனே இது இவனுக்கு பிடிக்காம மறுபடியும் அந்த குழல் எடுத்து வாசிச்சுக்கிட்டே வந்து போயிருக்கான். மறுபடியும் அவன் பின்னாடியே போய் அந்த குளத்துக்குள்ளே போயிடுச்சான். எங்கேருந்து கூட்டிகிட்டு வந்தோன்னா மறுபடியும் குழல் வாசிச்சுக்கிட்டே போனனால இவன் பின்னாடியே வந்திருக்கான். ஏன்னா அவங்க அம்மா வந்து மாடுகளை வெட்ட கொடுக்குறது வந்து அவனுக்கு பிடிக்கல. வாசிச்சுக்கிட்டே வந்து அந்த எல்லா மாடுகளுமே அந்த வெள்ளி கொம்பு வச்ச மாடுகள் எல்லாமே வந்து குளத்துக்குள்ளே இறங்கிருச்சான். குளத்துக்குள்ளே இறங்கி அல்லி பூவாக வந்து வந்துருச்சான் இவன் குழல் வாசிக்கிறத வந்து கேட்கறதுக்காக. அப்படி தான் வந்து அல்லி மலர்கள் வந்து குளத்துல வந்து உருவாகுது அப்படின்னு சொல்லிட்டு கிரேக்கத்தில் வந்து இந்த கதையை நம்புகிறாங்க. நம்ம அதையுமே வந்து படித்து காமிக்கிறேன். இசையை கேட்டு காட்டில் இருந்த வெள்ளி கொம்புகள் கொண்ட மாடுகள் வெளியே வந்தன. தொடர்ந்து குழல் இசை வாசித்து கொண்டே அவன் நடக்க துவங்கவே வெள்ளி மாடுகளும் பின்தொடர்ந்து வீடு வந்து சேர்ந்தன. அவன் அம்மாவுக்கு இந்த 7 வெள்ளி பசுக்களை கண்டதும் சந்தோஷம் மிகுதியானது. அவற்றில் ஒரு பசுவின் பாலை கறந்து விற்க துவங்கினால் அவற்றில் ஒரு பசு பால் தருவதை நிறுத்திவிடவே அம்மா பால் தராத பசுக்களை வெட்டுவதற்காக கொடுத்து விடலாம் என்று சொன்னால் அதை கேட்ட ஷூ மிகவும் கோபமடைந்தான். மறுபடியும் தன்னுடைய குழலை எடுத்து வாசித்தபடியே குளத்திற்கு செல்கிறான். அதற்கு பின்னால் வெள்ளி பசுக்கள் குளத்திற்குள் சென்று மறைகின்றன, அல்லி மலராக மாறிவிடுகின்றன. அல்லி மலர்கள் இப்படித்தான் உலகிற்கு வந்தனன்னு சொல்லிட்டு அந்த வெள்ளை கொம்புகள் கொண்ட பசுக்கள் வந்து குளத்துல இறங்கிருச்சு. அவன் வாசிச்சுக்கிட்டே குளத்துல இறங்கியிருக்கான். இதுவுமே வந்து இறங்கிருச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து அல்லி மலர்கள் வந்து அந்த குளத்துல வந்து பூத்திருக்கு. இப்படி தான் வந்து அல்லி மலர்கள் வந்து குளத்துல வந்து பூக்க ஆரம்பிச்சிச்சான். இதுக்கு முன்னாடி அல்லி மலர்கள் வந்து இல்லையா, குளத்துல வந்து பூக்கலையாம். இதை தான் வந்து கிரேக்கத்தில் வந்து நம்புகிறாங்க. ஸோ இதுதான் நம்ம இப்போ பார்க்க வந்த 2 கதைகள். ஸோ நாளைக்கு வந்து 2 கதைகளை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது என்னென்னா வந்து புல்லாங்குழல் எப்படி உருவானது அப்படின்னு சொல்லி கென்யாவில் வந்து ஒரு கதையை நம்புகிறாங்க. மூங்கில் எதனால் பாடுகிறது, அந்த மூங்கிலில் வந்து இந்த பிபியை செஞ்சு ஊதுறாங்கல்ல, ஸோ அதெல்லாம் வந்து மூங்கில் எதனால் பாடுகிறதுன்னு சொல்லிட்டு கென்யாவில் வந்து ஒரு கதை நம்புகிறாங்க. ஸோ இந்த 2 கதையிலுமே வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த புத்தகத்தையுமே நீங்கள் வாங்கி படித்து சின்ன பிள்ளைங்களுக்கு சொன்னீங்கன்னா வந்து அவ்வளோ அழகாக வந்து சுவாரஸ்யமாக எல்லா கதைகளுமே இருக்கும். மொத்த நாட்டில் உள்ள எல்லா கதைகளுமே வந்து இந்த புத்தகத்தில் வந்து அழகாக சுருக்கி சூப்பராக போட்டிருக்காங்க s Ramakrishnan அவர்கள். இந்த புத்தகத்தில் வந்து உலகம் வந்து எப்படி தோன்றுச்சு அப்படின்றதுக்கும் மனுஷங்களுக்கு ஏன் ரெக்கை இல்லை அப்படின்றதுக்குமே ஒரு கதை இருக்குது, ஒரு ஊரில் நம்புகிறாங்க. அதெல்லாமே தொகுத்து தான் வந்து இந்த புத்தகம். உலகத்தை வந்து ரொம்ப ரொம்ப புரிஞ்சுக்கிறது வந்து கதை வழியாக ஈஸியாக வந்து உலகத்தை புரிஞ்சுக்கலாம் அப்படின்றதையுமே வந்து s Ramakrishnan இந்த புத்தகத்தில் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்களுமே வந்து வாங்கி டைம் இருந்து நேரம் ஒதுக்கி படிங்க. நன்றி.